யாரிடத்திலிருந்து என்ன நியூஸ் வந்தாலும் நீங்க கொஞ்சம் ஆற போட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு நாள் தள்ளிட்டீங்கன்னு வைங்களேன், பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு ஒரு நாள் தள்ளிட்டீங்க, சத்தம் போடுறதுக்கு ஒரு நாள் தள்ளிட்டீங்கன்னா, நான் நம்புறேன் அந்த பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ள, அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள உங்களுக்குள்ளேயே என்ன வரும்னா ஒரு சாந்தம் வரும், ஒரு அமைதி வரும். அதனாலதான் யாராவது ஒருத்தர் கோபப்படும் போது உடனே நீங்க ரியாக்ட் பண்ணக்கூடாது, உடனே பிரச்சனை பண்ணக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைகள் நீங்கள் அந்த ரெஸ்ட் டைம், அந்த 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 யோசிக்கிறதுக்காக அந்த டைம் எடுக்கிறீங்கல்ல, அதுதான் உங்க வாழ்க்கையில சில நேரத்துல பெரிய பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்றி கொண்டு விடும். அப்ப நான் நம்புறேன், இவங்க அவன் மேல பயங்கரமான வெறித்தனமா இருக்காங்க, அவனை கொல்லணும்னு நினைக்கிறாங்க. இப்ப ஆண்டவர் அந்த இடத்துல என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, இவங்க கண்ணுக்கு முன்னாடியே அவன் இருந்தான் அப்படின்னா அவனை அந்த சாப்பாடை சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க கொன்றுவாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஆக்ரோஷமான கோபம் வருது. எங்க அப்பாட்ட போட்டு கொடுத்தல்ல, எங்களை இப்படி கஷ்டப்படுத்துற இல்ல, உங்களை நாங்க கொன்றுவோம், அவனை கேட்க யாருமே இல்லை. ஆண்டவர் அவனை பாதாளத்திற்கு தாழ தாழ்த்துறது எதுக்கு அப்படின்னு சொன்னா, அவங்க மேல இருக்கிற கோபம் கொஞ்ச நேரத்திலேயே என்ன பண்ணிருச்சுன்னா தணிந்து போய்விட்டது. ஆமேன்னு சொல்லுங்கள். இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் இந்த இடத்துல இருக்கலாம். பாஸ்டர், நீங்க சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மை. ஆண்டவர் என்னை ஏன் தாழ்த்தினார்? அவனுக்கு முன்னாடி ஏன் ஆண்டவர் தாழ்த்தினார்? அவனுக்கு முன்னாடி கர்த்தர் தாழ்த்த வேண்டியதே இல்லையே. நான் அவனுக்கு முன்னாடி பரிசுத்தமாய் வாழ்ந்தேன், அவனுக்கு முன்பாக கர்த்தரை நான் தேடினேன், அவனை விட ஸ்பிரிச்சுவல்ல ஒரு படி நான் உயரமானவன். ஆனா அவனுக்கு முன்னாடி ஆண்டவர் என்னை ஏன் தாழ்த்தணும்? வேற எதுக்காகவும் இல்லை. அவன் அவன் அவர்கள் உங்கள் மேல் வைத்திருக்கிற அந்த ஆக்ரோஷமான கோபம் தணிகிறதற்காக தான் அவன் முன்னாடியே சில நேரத்தில் ஆண்டவர் என்ன பண்றாருன்னா நம்மை தாழ்த்துகிறார். ஆமேன்னு சொல்லுங்கள். ஒரு தேவனுடைய பிள்ளை தன்னையும் ஆண்டவர் தாழ்த்தும் போது நீங்க என்ன பண்ணணும்னா, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் பண்ணணும். கர்த்தர் உங்களை உயர்த்தும் போதும் ஸ்தோத்திரம் பண்ணணும். சிலர் அப்படி இல்லை, ஆண்டவர் அவர்களை உயர்த்தும் போது ஸ்தோத்திரம் பண்ணுவாங்க. ஆனா அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக ஆண்டவர் அவங்களை தாழ்த்தும் போது அவங்களால ஸ்தோத்திரம் பண்ண முடியாது. ஆனால் யோபுவை போல ஒரு தேவனுடைய பிள்ளை மாறணும். ஆண்டவர் கொடுக்கும் போதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணினான், உயர்த்தும் போதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணினான். அதுக்கு பிறகு கர்த்தர் எடுத்ததற்கு பிறகும் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம்னு சொன்னார். அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஆண்டவருடைய பிள்ளையை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவரிடத்திலே இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையிலே சொல்லுங்கள், தகப்பனே உமக்கு நன்றி ஆண்டவரே, ஒரு நாள் என்னை அவன் கண்களுக்கு முன்பாய் வாழ்ந்திருக்க பண்ணதற்காக ஸ்தோத்திரம், இன்று என்னை அவன் முன்பாக தாழ்ந்திருக்க பண்ணதற்காக ஸ்தோத்திரம். ஒரு நாள் யோசேப்பை போல மறுபடியும் அவர்கள் கண்களுக்கு முன்பாக எட்டாத இடத்திலே ஹல்லேலூயா என்னை கொண்டு போய் நிறுத்துகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.